சிம்பிளான யூனிக்கான nool kozhukattai, அதாவது srilankan lavariya sweet dumplings எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கணேஷ் சதுர்த்திக்கு இது மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டாக டின்னராகவும் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கும் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மற்ற கொழுக்கட்டைகள் மாதிரி இதில் வந்து ஸ்வீட் வந்து தித்திப்பாக இருக்காது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும், பஞ்சு போல் இருக்கும். இதுக்கு ஒரு கப் அரிசி மாவு எடுத்துகிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நெய் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்குகிற நார்மல் பச்சரிசி மாவு, ஈவன் கொழுக்கட்டை மாவு கூட கிடையாது. அது வாங்கினாலும் நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். இப்போது நல்லா ஒரு கொதிக்கிற தண்ணி கிட்டத்தட்ட ஒரு கப் எடுத்துக்கலாம். நம்ம தேவைப்பட்டால் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் கொதிக்கிற தண்ணி ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் தண்ணி நமக்கு தேவைப்படும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டோ மாதிரி கொண்டு வந்துடலாம். இதை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். ஸோ இதே மெத்தடு தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ராகி எடுத்தாலோ ராகி, கம்பு, சோளம், திணை எல்லாத்துக்குமே இதே மாதிரி தான் நீங்கள் பண்ணலாம். இது வந்து மேல் மாவு, இது வந்து பேசிக் மாவுன்னு சொல்லலாம். பேசிக் கொழுக்கட்டை மாவு இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறது. நம்ம அரிசியை பச்சரிசியை அரைச்சும் பண்ணலாம், இது மாதிரியும் பண்ணலாம். நல்லா சாஃப்டான டோவாக இருக்கணும். இதை மூடி நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். இதுக்கப்புறம் பூர்ணத்துக்கு வெல்லம் ஒரு அரை கப், தேங்காய் ஒரு கப், ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் நெய் போடுவோம். உப்பு கூட நீங்கள் லைட்டாக போட்டுக்கலாம், பட் அது ஆப்ஷனல் தான். ஸோ போட்டுட்டு இது நல்லா வந்து திக்காக வரணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வதக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த தண்ணி பிரிஞ்சு வரும் அந்த வெள்ளத்துலேருந்து. அப்போ வந்து நல்லா அந்த தேங்காயும் அதோடு சேர்ந்து வெந்துடும். அப்போ வந்து பூர்ண கொழுக்கட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெட்டு போகாது ரொம்ப நேரத்துக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதனோட பதம் அப்படின்னா நீங்கள் ஸ்பூனில் ஒட்டும் போதே இப்படி ப்ரெஷர் கொடுக்கும்போதே அப்படியே ஒட்டும். அதுதான் அதனோட பதம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் ஆகும். இதுக்கு வந்து வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, ஈவன் நீங்கள் ஒயிட் சுகர் கூட போட்டுக்கலாம் பிடிக்கும்னு சொன்னால். வெல்லம் பிடிக்காத குழந்தைகளுக்கு ஸோ நீங்கள் அது மாதிரி கூட பண்ணி கொடுக்கலாம். ஸோ நமக்கு பூர்ணம் ரெடி. இதை எடுத்து நம்ம சைடில் வச்சிடலாம். இப்போது இது மாதிரி நைலான் சேம் மோல்டு இருக்கும், ஓமப்பொடி மோல்டு. அதில் கொஞ்சம் நெய் தடவிட்டோ இல்லை ஆயில் தடவிட்டோ நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம் அந்த முறுக்கு குழலை. இதுக்கப்புறம் அந்த மாவு, அரிசி மாவு அஞ்சு நிமிஷமாக நமக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அஞ்சு நிமிஷமாக இருக்குது. ஸோ அதை வந்து கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் நல்லா பிசைஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு கையளவு மாவு எடுத்துக்கலாம். இந்த மாவு முக்கியமாக ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கணும். அப்போ தான் பிழியும் போது ஈஸியாக வரும். நம்ம இடியாப்பம் எப்படி பண்ணுமோ சேம் அதே ப்ரொசீஜர் தான். இப்போது நம்ம வாழை இலையில தான் மேலே பிழிய போகிறோம். அப்படி வாழை இலை கிடைக்கலன்னா நீங்கள் நான்ஸ்டிக் ஷீட் எது வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆயில் தடவிட்டு அது மேலே நம்ம பிழிஞ்சோம் அப்படின்னா ஈஸியாக டீமோல்ட் ஆகிடும். நல்லா ரவுண்டாக பண்ணிக்கோங்க. நம்ம எப்படி இடியாப்பம் வந்து பண்ணோமோ அதே மாதிரி ரவுண்டாக ஷேப் பண்ணிக்கலாம்.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நூல் கொழுக்கட்டைன்னு சொல்லுவோம். நம்ம நூல் போட்டு எப்படி சொல்கிறோம் அதே மாதிரி. இப்போது இது மேலே இந்த ஸ்டஃபிங் எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். தேங்காய் ஸ்டஃபிங் தான் கிடையாது. கடலை கடலை பருப்பு, பொட்டுக்கடலை, நிலக்கடலை எதில் வேணாலும் நீங்கள் ஸ்டஃபிங் பண்ணலாம். வச்சுட்டு ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ரெண்டையும் ஃபோல்ட் பண்ணுங்கள். அப்படிங்கும்போது எட்ஜஸ் எல்லாம் நல்லா ஒட்டிக்கும், அவ்வளோதான். பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன்னு அதே மாதிரி பண்ணுங்கள். இல்லைன்னா கையில் எட்ஜஸை வந்து அப்படியே ஒட்டி விட்டுருங்க. சிம்பிளாக நமக்கு முடிஞ்சு போச்சு. இது ரொம்ப நேரம் எடுத்துக்காது. மற்ற கொழுக்கட்டைக்கு பண்ணுற மாதிரி ரொம்ப டைம் எடுத்துக்காது. ஆனால் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும், சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு விஷயம், இப்படி பண்ணும்போது ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த நூலெல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதை வந்து நம்ம பார்த்துக்கணும். இப்போ ஒரு ஸ்டீமரில் நான் வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இதை வேக வச்சு எடுக்கணும். ஸோ இது வந்து உங்களுக்கு தெரியலைன்னா ரெண்டாவது நான் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். அதே மாதிரி வாழை இலையில் கொஞ்சம் ஆயில் மட்டும் தடவிட்டு ரவுண்டாக பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம ஸ்டஃபிங் வச்சுட்டு பண்ணுவோம். இதிலே கடலைப்பருப்பு ஸ்டஃபிங்னா கடலைப்பருப்பை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வெல்லம் ஏலக்காய் போட்டு அதே மாதிரி நம்ம திக்காக வரைக்கும் பண்ணிவிட்டு அதையும் வைக்கலாம். எள்ளு அப்படின்னா எள்ளை ரோஸ்ட் பண்ணிவிட்டு எள்ளு, வெல்லம், ஏலக்காய். அதே மாதிரி கிரவுண்ட் நட்டுக்கு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். பொட்டுக்கடலையும் சேம் தான். ஸோ இதே மாதிரியே நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எல்லாத்துலேயும் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து எந்த பூர்ணம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் மிடில் இருக்கிற பூர்ணத்தை கொஞ்சம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அப்போ கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பூர்ணம் கொஞ்சம் கம்மியாக வச்சாலுமே நமக்கு டேஸ்ட் வராது. ஸோ அந்த முழுசாக நமக்கு பூர்ணம் இருக்கணும். அப்போ தான் ஒவ்வொரு கடி கடிக்கும் போதும் நமக்கு குழந்தைகளாக இருக்கட்டும், நாம் சாப்பிடும்போதும் அந்த பூர்ணத்தோட டேஸ்ட்டு தெரியும். இல்லைனா ப்ளைனாக இடியாப்பம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து பார்த்துக்கணும். ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு அழகாக ரெடி ஆகிடுச்சு. வாழலை மேலே வச்சிங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் நம்ம சொன்ன மாதிரி மூடி வச்சு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, லோ வேணாம். ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு மாதிரி இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். நிறையான யூனிக்கான ட்ரெடிஷ்னலான ரெசிபிஸ் சிம்பிள் ப்ரொசீஜர்ஸோடு காட்டியிருப்போம்.
அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்கும். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes, step by step photos, அதுக்கப்புறம் வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம். ஸோ என்னோடய ஃபில்லிங் பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு, உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இது வந்து புது முறையிலான ஒரு kozhukattai. ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.